Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நெல்லை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அலுவலகம் மீது தாக்குதல் நடத்திருக்காங்க. இந்த தாக்குதல்ல அலுவலகத்தில் இருந்த பொருட்கள் வந்து சேதமடைஞ்சிருக்கு. யார் இந்த தாக்குதல் நடத்தினாங்க, எதுக்கு இந்த தாக்குதல் அப்படின்றத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். tirunelveli மாவட்டம் பாளையங்கோட்டை நகரை சேர்ந்தவர் தான் மதன்குமார். இவரோட வயது பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஆகுது. அதே பாளையங்கோட்டை நகரை சேர்ந்தவங்க தான் உதய தாட்சாயினி. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று வயதாகுது. இவங்க ரெண்டு பேரும் வந்து ஆறு வருடமாக காதலிச்சுட்டு வராங்க. இவங்க ரெண்டு பேரும் வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவங்கனால இவங்க ரெண்டு பேரோட குடும்பத்தாரும் வந்து இந்த காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதனால ஜூன் பதிமூணாம் தேதி இவங்க வந்து திருமணம் செஞ்சுட்டாங்க. ஜூன் பதினாலாம் தேதி இந்த திருமணம் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல வந்து ரிஜிஸ்டர் பண்றதுக்காக முன்பதிவு செஞ்சிருக்காங்க. அப்போ வந்து பெண் வீட்டார் வந்து தடுத்த நிலையில இவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு வேணுன்றதுக்காக tirunelveli ரெட்டியாப்பட்டியில இருக்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அலுவலகத்துக்கு போறாங்க. அவங்களோட உதவியோடு காவல்துறையை வந்து அணுகுறாங்க. காவல்துறை முன்னிலையில ரிஜிஸ்டர் மேரேஜ் நடக்க இருக்கும்போது பெண் தரப்புல இருந்து ஒரு இருபத்தைந்து நபர்கள் கொண்ட ஒரு கும்பல் வந்து அலுவலகத்தை வந்து தாக்கியிருக்காங்க. அப்போ வந்து முதல்ல ஒரு வாக்குவாதமா போயிருக்கு. அது முத்தி கைகலப்பாகியிருக்கு. அந்த கைகலப்புல அலுவலகத்துல இருந்த பொருட்கள் எல்லாம் சேதப்படுத்திருக்காங்க. கதவு, மேஜை, நாற்காலி, கண்ணாடி இந்த பொருட்களை வந்து அவங்க சேதப்படுத்திருக்காங்க. இதை தடுக்க வந்த கட்சி நபர்கள் மீது அவங்க தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. இந்த சம்பவம் தொடர்ந்து மாநகர காவல்துறை துணை ஆணையர் எடுத்த நடவடிக்கையில பெண்ணோட பெற்றோர் முருகவேல், சரஸ்வதி இவங்களோட சேர்ந்து பதிமூணு பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இந்த கும்பல்லே முக்கியமான panthal raja அவரை வந்து கைது பண்ணல. இவரை இமீடியட்டா வந்து கைது பண்ணணும்னு சொல்லி மாவட்ட செயலாளர் ஸ்ரீராம் வந்து கோரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் அவர்களும், அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களும், மதிமுகவோட பொதுச் செயலாளர் வைகோ அவர்களும், புதிய தமிழகத்தோட தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. சிபிஎம்மோட மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் அவர்கள் என்ன கண்டனம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்பவத்துல ஈடுபட்ட கும்பல் மீது வந்து வழக்கு பதிவு செஞ்சு உரிய நடவடிக்கை எடுக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த தம்பதிகளுக்கு வந்து பாதுகாப்பு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசை வந்து கேட்டிருக்காங்க. இந்த சம்பவத்தை தமிழக காவல்துறை வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும், அலட்சியம் படுத்தாம அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, சாதி மறுப்பு திருமணம் நடத்தியதற்கு சிபிஎம் அலுவலகம் சூறையாடப்பட்டுள்ள சம்பவத்திற்கு என்னுடைய கடும் கண்டனம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த தாக்குதல் நடத்திய நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும்ட்டு திமுக அரசை வந்து வலியுறுத்துறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. டாக்டர் கிருஷ்ணசாமி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருவேறு சாதிகளை சார்ந்த ஒரு இளம் தம்பதிகளுக்கு திருமணம் செஞ்சு வச்சதுக்காக சிபிஎம் அலுவலகத்தை சூறையாடப்பட்டுள்ள இந்த சம்பவத்துக்கு நான் ரொம்ப வன்மையா கண்டனம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இது ஆணவத்தோட உச்சக்கட்டம், இந்த தாக்குதலை நடத்தினவங்க மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி மாநில அரசை வந்து வலியுறுத்துறேன்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசியல் கட்சி அலுவலகம் மீது தாக்குதல் நடத்துறதை முளையிலேயே வந்து கிள்ளி எறியணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த தாக்குதலுக்கு காரணமான நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தமிழக காவல்துறையை வந்து அவர் கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம நீதிமன்றத்துல நிறுத்தி இவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி அவர் வலியுறுத்திருக்காரு. நாகரிகம் வளர்ந்த இந்த காலகட்டத்திலையும் சாதி வன்கொடுமை வந்து நடந்துட்டு தான் இருக்கு. இதனால பல உயிர் இழப்புகளும் ஏற்படுது. இன்னும் இந்த சாதி வன்கொடுமையும் சாதி மறுப்பு திருமணத்தை வந்து எதிர்க்கிறதும் தொடர்ந்து நடைபெற்று வந்திருந்தா இது மனித குலத்துக்கே அவமானம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.